2 வருஷமா கிட்னி ஃபெயிலியர். EGFR level பார்த்தீங்கன்னா 5 இருந்தது, இப்போ 12 வரை இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 10 ml கூட யூரின் போல, ஆனா இன்னைக்கு 200 ml மேல யூரின் போகுது, 250 ml வரையும் வருது அப்படின்றாங்க. இது சித்த மருத்துவ சாத்தியமா? EGFR 5 இருந்து எப்படி 12 ஆச்சு, அது திருப்பி எப்படி 30, 40, 50, 90, 100 வரையும் கூட கொண்டு போலாமா? கொண்டு போக முடியும். அப்ப கிட்னி ஃபெயிலியர் உள்ளவங்களுக்கு இந்த வீடியோ ஃபைனலாக தான் இருக்கும். இவருக்கு கிரியேட்டின் யூரியாலாம் எவ்வளவு ஹையா இருந்தது, இப்போ எவ்வளவு குறைஞ்சிருக்கு அப்படின்னு முழுமையான தகவல் கேட்கலாம். இவரை பத்தி இந்த முழுமையான தகவல் இந்த வீடியோ தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை இருந்தது?
கிட்னி ஃபெயிலியர்னு சொன்னாங்க.
எப்ப சார் சொன்னாங்க?
ஆகஸ்ட் 13 2024ங்க.
ஓ, அப்ப சொல்லும் போது உங்களுக்கு எப்படி இருந்தது சூழ்நிலை? என்ன சொன்னாங்க டாக்டர்?
அங்கே என் மனைவி கிட்ட தான் சொல்லியிருக்காங்க. நான் வந்து அன்கான்சியஸு,
ம்
ஈவினிங் வரைக்கும் பார்க்கலாம், 6 மணி வரைக்கும் பார்க்கலாம், அதுக்கப்புறம் ஹார்ட் அரெஸ்ட் ஆகிற நேரத்தில் கொண்டு வந்திருக்கீங்க, ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க.
ம் ஓ, ஒன்றும் பண்ண முடியாதுட்டாங்க.
அதுக்கப்புறம் வந்து டயாலிசிஸ் பண்ண ஆரம்பித்தாங்க.
ஏதோ டெட்லைன் சொன்னீங்க, அது என்னது?
வந்து 6 மணிக்கோட முடிஞ்சு, 6 மணி வரைக்கும் தான் டைமு, பார்க்கலாங்க, டயாலிசிஸ் பண்ணி பார்க்கலான்னு சொன்னாங்க.
ம் ம் ஏதோ சொந்த பந்துக்கள்னு சொன்னீங்க, அது என்னது?
அப்புறம் அது என்னன்னாங்க, நீங்கள் எல்லாம் சொல்லி 6 மணி வரைக்கும் தான் பார்க்க டெட்லைனு, அதுக்கப்புறம் வந்து நீ சொல்கிறதுக்கெல்லாம் சொல்லிடுங்கன்ட்டாங்க.
ஓ, சொந்த பந்துக்கள்லாம் சொல்லிடுங்கட்டாங்க.
சொந்த சொல்லிடுங்கன்ட்டாங்க.
அதுக்கு மேல 6 மணிக்கு மேல எதுவும் சொல்ல முடியாது, உயிரோடு இருக்க மாட்டாங்கன்ற மாதிரி அவங்க சொல்ல வராங்க.
சொல்ல முடியாது அந்த மாதிரி சொல்லிட்டாங்க.
Okay okay
இப்போ 5:30 மணிக்கு தான் எனக்கு முழிப்பே வந்ததுங்க.
okay okay.
பார்க்கும்போது நான் ஹாஸ்பிட்டல் இருக்கேன்.
ம்
அப்புறம் தான் எனக்கு தெரியுதுங்க இதெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டுங்க.
ஓஹோ, ஆ ம்
அது வரைக்கும் எனக்கு தெரியாதுங்க. அப்புறம் வந்து எனக்கு டயாலிசிஸ் பண்ணிட்டாங்க. அது என்ன கேட்கவே இல்லைங்க. டயாலிசிஸ் பண்ணிட்டாங்க, என்ன கேட்கலாங்க.
உங்களுக்கு கேட்கல. ம் ம்
ஏன்னா மனைவி வந்து பயந்துட்டு என்ன பண்ணிட்டாங்க, நீங்கள் பண்ண சொல்லிட்டாங்க, உயிரை காப்பாற்றுங்கிறதுக்காக பண்ணாங்க.
ம் ம்
டயாலிசிஸ் பண்ணும்போது எந்திரிச்சு பார்க்கும்போது டைம் 5:30ங்க.
ம் ம்
6 மணிக்கு டயாலிசிஸ் முடித்தாங்க. அதுக்கப்புறம் நைட்டு 11 மணி வரைக்கும் எமர்ஜென்சிலே வச்சுருந்தாங்க.
ம்
அதுக்கப்புறம் திருப்பி ரூமுக்கு அனுப்பிச்சி விட்டாங்க.
ம்
அங்கே ஒரு 3 மாதம் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க.
ம்
அதுக்கப்புறம் தான் நான் வெளியிலே வந்தேங்க.
ஓ ம்
அப்புறம் வந்து நடக்க முடியாமல் இருந்தேன். பெட் விட்டு கீழே இறங்க முடியாதுங்க. 2 பேர் வந்து தூக்கி தான் என்னை வெளியே வைக்கணுங்க.
ம்
இந்த மாதிரி சூழ்நிலையில் வந்துங்க நண்பர் மூலியமாங்க அப்புறம் இந்த மாதிரி சித்தா மருத்துவத்துக்கு போக சொல்லி தான் நான் வந்து மதுரைக்கு வந்தேங்க. மதுரைக்கு வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது. இப்போ வந்து நான் நல்லா இருக்கேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்.
ம் ம்
இப்போ வந்து நார்மலாக எல்லாமே நானே ட்ரைவ் பண்ணிட்டு போகிறேன், நானே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துடுறேங்க.
ம்
இப்போ 3 டயாலிசிஸை ஒன்றா கட் பண்ணி 2 பண்ணியாச்சுங்க.
ம்
இனி ஒரு மீண்டு போனால் ஒரு 6 மாதத்து டைமு, அதுக்குள்ளே நான் நல்லா வெளியே வந்துடுறேங்க.
நல்ல வெளியே வந்துருவீங்க.
கண்டிப்பாக
3 முறை டயாலிசிஸ் பண்ணி இப்போ ஒரு முறையா பண்ணிருக்கீங்க, 2 முறையா பண்ணிருக்கீங்க, ஒரு முறை ஸ்கிப் பண்ணிருக்கீங்க.
ரெண்டு முறையும் பண்ணியிருக்கேன், ஸ்கிப் பண்ணியிருக்கேங்க.
ஓகே நண்பர்களே, அவருடைய ரிப்போர்ட் பாருங்க. நண்பர்களே, அவர் ரிப்போர்ட் பாருங்க. டேட்டு டைம் எல்லாமே உங்களுக்கு காமிச்சிருப்பாங்க. இங்க பாத்தீங்கன்னாக்க கிரேட்டின் யூரியா இருக்கு. யூரியா பாத்தீங்கன்னாக்க 11 பாயிண்ட் இருக்கு, 11.7 இருக்கு.
அதுக்கு கீழே வந்தீங்கன்னா EGFR filtration பாருங்க, 5 இருக்கு. அது உங்களுக்கு எவ்வளோ இருக்கணும் என்ன இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லியிருப்பாங்க. இது எல்லாமே உங்களுக்கு ரிப்போர்ட்ல இருக்கு. அவர் எந்த டேட்ல எடுத்தாரு என்ன அப்படின்ற எல்லா தகவலும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ரிப்போர்ட் சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல இருக்கிறது எல்லாமே கிரியேட்டின் யூரியா ரிப்போர்ட்டு, சரிங்களா? இங்க கீழே இருக்கிறது 5. 5னாக்க கிட்னி ஃபெயிலியர் வந்து கடைசி கட்டத்தில் இருக்கு, ஸ்டேஜில் இருக்குன்னு அர்த்தம். சரி, ஓகே. இப்போ நம்ம கிட்ட மெடிசன் எடுத்த பின்னாடி அவருக்கு என்ன ஆயிருக்குன்னு பாருங்க. நம்ம கிட்ட மெடிசன் எடுத்த பின்னாடி பாருங்க, அவர் பேரு, டேட்டு எல்லாம் காமிச்சிருக்காங்க. இங்க கீழே அப்படியே இறங்கி வாங்க. அதில் யூரியாலாம் எவ்வளோ இருந்ததுன்னு உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியதில்லை. இங்கே பாருங்க, இதில் யூரியா 52 வந்துருச்சு, கிரியேட்டின் 5.2. அங்கே எவ்வளோ இருந்ததுன்னு உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி யூரிக் ஆசிடு, பிளட் சுகர் எல்லாமே வந்திருக்கு. இங்கே பாருங்க, EGFR filtration பார்த்தீங்கன்னா இங்கே 12 இருக்கு பாருங்க. அங்கே 5 இருந்தது, இங்கே 12 இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது சித்த மருத்துவத்துல சாத்தியம் அப்படின்னா நிச்சயமா சாத்தியம் தாங்க. இந்த இடத்துல பாருங்க, அது எவ்வளவு இருக்கணும் என்ன இருக்குன்ற எல்லா தகவலும் இருக்கா. உங்களுக்கு சார்ந்தவங்களுக்கும் சீக்கிரம் பேஷண்டா இருக்காங்க, அதான் கிட்னி ஃபெயிலியரா இருக்காங்க அப்படின்னு சொன்னா பயப்படவே வேண்டாம். கிட்னி ஃபெயிலியர் நிச்சயமா ரிவர்ஸ் பண்ணிட முடியும். நீங்க டயாலிசிஸ் பண்ணாலும் சரி, டயாலிசிஸ் பண்ணாம இருந்தாலும் சரி, நீங்க தாராளமா பாத்தீங்கன்னா கீழே போற நம்பர் கால் பண்ணீங்கன்னா படிச்ச பட்டதாரி மருத்துவர்கள் மூலமா இங்க கொடுக்குற அற்புதமான சித்தா ஆயுர்வேத மருந்துகள், நேச்சுரோபதி மருந்துகள் அற்புதமா வேலை செய்யும். இங்க எல்லா பேஷண்ட்டுக்குமே டாக்டர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, வாழ்வியல் முறை, உணவியல் முறை, டயட் பிளான், சரிவிகித உணவு ஒரு மனுஷனுக்கு தேவையானதை கரெக்டா மாத்துறதுனால இந்த நோய் மட்டும் இல்லைங்க, எல்லா நோயுமே குணமாகும். சரி, அம்மா கிட்ட பேசலாம். அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கம் சார்.
அம்மா உங்களுடைய பேர் என்னங்கம்மா?
என் பேர் சித்ராங்க.
சித்திரமா சொல்லுங்க. மணிகண்டன் ஐயாவுக்கு பாத்தீங்கன்னாக்க கடைசி ஸ்டேஜ் கிட்னி ஃபெயிலியர் இருந்தா சொன்னாங்க. ஐயா சொன்னாங்க 6 மணிக்கு மேல அவர் இருக்க மாட்டார், ஒருவேளை இருக்க மாட்டார், 6 மணிக்கு மேலாச்சும் இருக்க மாட்டாங்க, சொந்த பந்தத்துக்கெல்லாம் சொல்லிடுங்க அப்படின்னு சொன்னா சொல்லும்போது உங்களுடைய மனநிலைமை எப்படி இருந்தது? அதுக்கப்புறம் இவருக்கு எப்படி சிகிச்சை கொடுத்தீங்க? இங்க எப்படி உங்களுக்கு வந்த பின்னாடி 10 ml urine வந்தது, இன்னைக்கு 200க்கு 200 ml 250 ml வருதா சொல்லியிருக்கீங்க. இது எப்படி சாத்தியமாச்சு? அவருக்கு என்னென்ன கடைபிடிச்சிங்க? எவ்வளவு டாக்டர்களை பார்த்திருப்பீங்க?
சார், அவருக்கு வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகும்போது போன 2024 ஆகஸ்ட் மாதம் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகும்போது எனக்கு வந்து நம்பிக்கையே இல்லை, இனி அவ்வளோதான் என்னோட ஹஸ்பண்ட் அப்படிங்கிற நிலைமையில தான் நான் கூட்டிகிட்டு போனேன் ஆக்சுவலாக. அப்புறம் அங்கே போயிட்டு வந்து டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னா வந்து ஹார்ட் அரெஸ்ட் ஆகிற டயத்தில் நீங்கள் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, ஓகேங்களா, நாங்கள் என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோமோ கொடுக்குறோம், டயாலிசிஸ் பண்ணுறோம், ஈவினிங் 5 o'clock மேலே 6 o'clock மேலே தான் எதுவாக இருந்தாலும் நாங்கள் சொல்ல முடியும், பாடி சப்போர்ட் பண்ணதான் என்னங்கிறது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு மன தைரியத்தோடயே இருந்தேங்க. அப்படியே பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்காரு. பட் அப்போ வந்து வாரத்துல 3 முறை பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ வந்து அது வாரத்துல 2 முறையா இருக்கு. இங்க மதுரை ஹாஸ்பிட்டல் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கு அப்புறமா தான் இந்த ஆமாங்க, ஏஞ்சல் கிளினிக் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாற்றங்கள் எல்லாமே அவர்கிட்ட நடந்திருக்கு.
ஏஞ்சல் கிளினிக் வந்தீங்களா?
இப்போ வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருக்காரு. நான் வெளியில வந்துருவேன், இந்த இதுல இருந்து வெளியில வந்துருவேன். இனி வந்து இனி ஒரு 3 மாசத்துலயோ 4 மாசத்துலயோ வந்துட்டு 2 டைம் பண்ணிட்டு இருக்கிறது ஒரே டைம்ல வந்து பண்ணலாம், ஒரு டைம் ஆக்கிக்கலாம் டயாலிசிஸ் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் வந்து 5 ml 10 ml urine வந்துட்டு இருந்ததுங்க. இப்போ 250 ml around 300 ml பக்கம் சம் டேஸ் வந்து வருதுங்க. ஸோ அதனால வந்து அவர் கான்ஃபிடென்ட்டா இருக்கும்போது நானும் ஹாப்பியா இருக்கேங்க.
நன்றிங்கம்மா. ஆமா, இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்க டயாலிசிஸ் பண்றாங்க, கிரியேட்டின் யூரியா அதிகமாகி கிட்னி ஃபெயிலியர் ஆயிருக்காங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா எங்க போறதுன்னு தெரியாம தேடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு உங்களுடைய சார்பா நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்கம்மா?
சார், நான் வந்து என்ன சொல்றேன்னா, இங்கிலீஷ் மெடிசன் மட்டும் நம்பாம நம்மளோட லைஃப் ஸ்டைல மாத்திக்கணும், நம்மளோட வாழ்வியல் முறையில மாத்திக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து இம்பார்ட்டன்ட் வந்து பாத்தீங்கன்னா நல்ல தூக்கம், தூக்கம் வந்து நல்லா தூங்கணும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட உணவு முறை, நீங்க சொன்ன மாதிரி உணவு முறை, அதாவது பேலன்ஸ்டு டயட், அது வந்து ரொம்ப கண்டிப்பா இம்பார்ட்டண்டா எல்லாருமே அதை வந்து செய்ய வேண்டியது ஒண்ணு. மூணாவது வந்து லைட் எக்ஸசைஸ் வந்து பண்ணி நம்மளோட வாழ்வியல் லைஃப் ஸ்டைலை மாத்திக்கிட்டோம்னா கண்டிப்பா எல்லாமே சாத்தியம், எல்லா நோய்களும் குணமாகும் அப்படிங்கிறது என்னோட தாழ்மையான கருத்து.
ஐயா, இப்போ உங்களுடைய துணைவியார் அம்மா சொல்லும்போது சொன்னாங்க 5 ml 10 ml urine வந்தது, இன்னைக்கு 250 ml 300 ml மேல அந்த சம்திங் வருது. அப்படி வருது, நல்லா யூரின் போகுது இல்லையா?
வருதுங்க. வருதுங்க, ஆ வருதுங்க.
முன்ன உங்களுக்கு என்னென்ன கம்ப்ளைண்ட் இருந்தது ஐயா?
முன்னாடி வந்துங்க வாமிட் வந்துடுங்க. இப்போ வாமிட்டுங்கிறது அந்த அர்த்தமே இல்லைங்க, சாத்தியமே இல்லைங்க.
அந்த சாத்தியமே இல்லை.
அதே மாதிரி வந்து டயாலிசிஸ் பண்ணிட்டு வந்தால் 4 மணி நேரம் எந்திரிக்க முடியாதுங்க. இப்போ வந்து நான் டயாலிசிஸ் பண்ணுறதே எனக்கு தெரியாதுங்க, வந்து தெரியறது இல்லைங்க.
தெரியுதில்ல.
அதே மாதிரி முன்னாடி பசிக்கிறதே இல்லைங்க. இப்போ வந்து உங்கள் மாத்திரை சாப்பிட்டது, மருந்து சாப்பிட்டதுக்கப்புறங்க உணவின் மாற்றி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப கேர் பண்ணி பார்த்ததுனால இப்போ என்ன ஆகுதுன்னா எனக்கு பசி நல்லா பசிக்குது, நல்லா சாப்பிட்றேங்க. நார்மலாக வந்து எப்போ மாதிரி நான் இருக்கிறேன், எந்த டயர்டும் ஆகிறது இல்லைங்க. நான் காலை 8:45க்கு ஆஃபீஸ் போனேன்னா 7 மணி வரைக்கும் வேலை செஞ்சுட்டு தான் வராங்க, எந்த பிரச்சனையும் இல்லைங்க. முன்னாடியெல்லாம் வந்து வண்டி ஏறவே கஷ்டப்படுவாங்க. இப்போ நானே வண்டி எடுத்துகிட்டு போயிடுறேங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. இது 3 மாதமோ 6 மாதமோ கண்டிப்பாக வெளியில் வந்துடுறாங்க. இது எனக்கு மட்டும் இல்லைங்க, மக்கள் அத்தனை பேருக்கு தெரியணுங்கிறதுலாம் வந்து நான் ரொம்ப இதாக இருக்கேங்க, குறியாக இருக்கேன். எல்லாத்துக்கும் சொல்லணும். ஏன்னா வாழ்வியல் மருத்துவம் மாற்றணும், உணவியல் மருத்துவம் மாற்றணும். சித்தா வந்து உண்மையாக நல்லா இருக்குங்கிறதுக்கு இது சாட்சிங்க.
என்ன நண்பர்களே, ஐயா சொல்றதும் கேட்டிருப்பீங்க, அம்மா சொல்றதும் கேட்டிருப்பீங்க.
உங்களுக்கும் கிட்னி ஃபெயிலியர் இருக்கா? கவலையே பட வேண்டாம். டயாலிசிஸ் பண்ணிக்கிறீங்களா? கவலையே பட வேண்டாம். இல்லைங்கய்யா, சித்தா ஆயுர்வேதா யுனானி ஹோமியோபதியில தான் நான் மருந்து எடுக்கிறேன், ஆனா பெரிய மாற்றம் இல்ல, சரியான மருந்துகள் எனக்கு யார் கொடுக்குறாங்க தெரியல அப்படின்றீங்களா? கவலைப்பட வேண்டாம். உண்மையா சித்தா ஆயுர்வேதா நேச்சுரோபதியில நல்ல மருந்துகள் இருக்கு. நீங்க டயாலிசிஸ் பண்றதை கண்டினியூ பண்ணுங்க. டாக்டர் கொடுக்குற மருந்து மாத்திரைகளை கண்டினியூ பண்ணுங்க. ஒரு டைம் கீழே போற நம்பர் கால் பண்ணிட்டு உங்களுக்கும் பிரச்சனைனா, கிட்னி ஃபெயிலியர்னா, இல்ல கிட்னி சார்ந்த பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் சரி, இல்ல உடல்ல 4448 வியாதிகள்ல எந்த நோய் இருந்தாலும் சரி, கீழே போற நம்பர் கால் பண்ணுங்க. இயற்கை மருத்துவத்தின் மூலமா இது சாத்தியம், சித்தா ஆயுர்வேதம் மூலமா இது சாத்தியம். இங்க படிச்ச பட்டதாரி மருத்துவர்கள் மூலமா அவங்களோட சேர்ந்து பாரம்பரிய வைத்தியர்களும் இங்க இணைந்து செய்யறதுனால அற்புதமான மருந்துகளும் தெளிவான ஆலோசனைகளும் அதே மாதிரி ஆறுதலான வார்த்தைகளும் உணவில் முறை வாழ்வில் முறை சரியான டயட் பிளான் கொடுக்கறதுனால இந்த நோய் மட்டும் இல்ல, ஏன் நோய் குணமாகுது. நிறைய பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட் போட்டிருக்கோம். தேவைப்படுறவங்க இந்த வீடியோவை எல்லாருக்குமே கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை என்னை சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.